வணக்கம் சொந்தங்களே, welcome to Ramvarsha vlogs.
வணக்கம் சொந்தங்களே, welcome to Ramvarsha vlog. So இன்றைக்கி வந்து ஒரு மார்னிங் vlog தான் நம்ம பார்க்க போகிறோம்.
Vlog தான் பார்க்க போகிறோம்.
ஸோ ரொம்ப காமான ஒரு vlog. Morning வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் சீக்கிரமாக எழுந்துட்டோம். பட் பிரேக்ஃபாஸ்ட் பண்ணுறதுக்காக இன்றைக்கி வந்து பண்ண போகிறோம். என்ன பிரேக்ஃபாஸ்ட் பண்ண போகிறீங்க?
இன்றைக்கி வந்து ஆப்பம் தான் பண்ண போகிறோம்.
அப்பம், அதுக்கு இது சைடிஷாக சூப்பர்.
அது தேங்காய் பால்.
ஆப்பம் தேங்காய் பால் உங்கள் யாருக்கெல்லாம் பிடிக்கும்னு சொல்லிட்டு மறக்காம உங்களுக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
ஆமாம், நிறைய பேருக்கு வந்து ரொம்ப பிடிக்கும். யார் யாருக்கெல்லாம் பிடிக்கும்னு சொல்லிட்டு சொல்லுங்கள்.
ஆமாம், ஸோ மோஸ்ட்லி இந்த ரெசிபி உங்களுக்கு பண்ண தெரியும். பட் இருந்தாலும் நாங்கள் ஒரு டைம் பண்ணித்தரோம் எங்கள் ஸ்டைலில்.
ஆமாம்
நீங்கள் அதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.
ஆமாம்
ஓகேவா? அது கூட இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா தம்பிக்கு மார்னிங் சில திங்ஸ்லாம் வந்து முன்னாடியே வேக வச்சு வச்சுப்பானுக்காக அதையும் ப்ரிப்பேர் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கு என்னென்ன ஃபுட்டு தரீங்க நிறைய பேர் கேட்டுட்ருக்கீங்க.
ஆமாம்,
அதுவுமே இதுமாரி ரெகுலராக உங்களுக்கு வீடியோஸ் வரும். ஓகேவா?
கண்டிப்பாக.
ஓகே, வாங்க ஸ்டார்ட் பண்ணிடலாம்.
மாவு வந்து நேற்றே நாங்கள் ஆட்டி வச்சாச்சு ஆப்பத்துக்கு. இது வந்து எவ்வளோ திக்காக இருக்குது பாருங்கள். ஸோ இதில் வந்து நம்ம தண்ணி ஊற்றி கரைச்சிக்கலாம்.
ஸோ இந்த ஆப்பத்துக்கு மாவாட்டுறது எப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்டிருப்பீங்க.
ஆமாம்,
அந்த வந்து பார்த்திங்கன்னா நான் அந்த வீடியோவும் நாங்கள் செப்பரேட்டாக போடுறோம்.
இது வந்து நல்லாவே தண்ணியாக இருக்கலாம் பாருங்கள். இதுக்கு வந்து நான் வந்து ஒரு ஸ்பூன் சால்ட்டு போடுறேன். அதுக்கு வந்து ஒரு கால் ஸ்பூன் வந்துட்டு ஆப்ப சோடா மாவு போடுறேன். போட்டு இது நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸோ எவ்வளோ தண்ணியாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி இருக்கணும் நல்லா. இப்போ நம்ம வந்து தம்பிக்கு வந்து என்னென்னா அகரோட ஸ்டீம் மல்டி கெட்டில் தான் பார்க்க போகிறோம். இது வந்துட்டு நம்ம நிறைய யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இதில் வந்து முட்டை வேக வச்சுக்கலாம், காய்கறி வேக வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கஞ்சி கூட நம்ம காய்ச்சிக்கலாம். பேச்சுலர்ஸ்க்குலாம் நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ வெளியே போயிட்டு இப்போ நம்ம ஒரு ட்ராவல் பண்ணாலுமே நம்ம இது ஈஸியாக எடுத்துகிட்டு போகலாம். அவ்வளோ இதை பாருங்கள், இங்கே பாருங்கள், அப்படியே சூப்பராக இருக்குது இது. இதில் வந்து நான் முட்டை வேக வைக்க போகிறேன். ஃபஸ்ட்டு முட்டை காய்கறியும் நான் வேக வச்சு ஒரு 2 கேரட்டு, அப்புறம் வந்து 2 உருளைக்கிழங்கும் நான் போட்டு வேக வச்சுக்கிறேன். இதுலேயே அப்படியே வச்சு இது வந்து க்ளோஸ் பண்ணி ஆன் பண்ணி விட்டுக்கலாம்.
இது வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக இருக்குது. ஃபுல்லாக வேக வச்சு அப்புறமா நீங்கள் மசிச்சிக்கலாம்.
ஆமாம்,
இதில் வந்து ஒரு எக்கு வச்சுருக்கோம். இதில் என்னென்ன மோடு இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ஆக்சுவலி வந்து ஹீட்டு, பாயிலிங் இருக்குது, அப்புறம் வந்து கீப் வார்ம், மூணுமே நீங்கள் வச்சுக்கலாம். இப்போ ஒரே ஒரு பேச்சுலர் நீங்கள் இந்த மாதிரி வந்து நம்ம ஹாஸ்டலில் எங்கேயா ஸ்டே பண்ணியிருக்கோம் அந்த மாதிரி அப்படின்னாலும் இது நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அண்ட் then வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து நீங்கள் பருப்பு, மேகி எல்லாமே பண்ணிக்கலாம். ஸோ இந்த இதில் வந்து பார்த்திங்கன்னா தம்பிக்காக 2 கேரட்டு, தம்பிக்கு 2 கேரட்டில் ஒரு கேரட்டு சும்மா நார்மலாக வேக வச்சு வச்சுக்கோம் எக்ஸ்ட்ராவாக. 2 கேரட்டு, 2 உருளைக்கிழங்கு, ஒரு எக்கு வந்து வச்சுருக்கோம்.
உருளைக்கிழங்கு.
ஸோ இதை ஆன் பண்ணிடலாம்.
இது வந்துட்டு நீங்கள் கஞ்சி கூட காய்ச்சிக்கலாம். ஹெல்த் மிக்ஸ் இருக்கு இல்லைங்களா? நான் ஒரு வாட்டி ஊருக்கு போகும்போது இதை கொண்டு போயிட்டேன். ஹெல்த் மிக்ஸ் இதுலேயே தான் காய்ச்சி கொடுத்துட்டு இருந்தேன். பருப்புலாம் வேக வச்சுக்கலாம், சாப்பாடுமே வச்சுக்கலாம். நம்ம கிரேவி அந்த மாதிரி பண்ணுறதுனாலும் சிம்பிளாக பண்ணுறதுனாலும் இதிலே பண்ணிக்கலாம். ஃபஸ்ட் நம்ம இதை ஆன் பண்ணிக்கலாம். நான் பாயிலில் தான் வைக்கிறேன். இப்போது பாயிலில் வச்சுட்டு இது வந்து ஒரு 5-10 மினிட்ஸ் தான் இதுவாகும். அதுக்குள்ளே வெந்துடும் இது நல்லா.
ஸோ உள்ள தண்ணியும் ஊற்றி வச்சுருக்கோம் முன்னாடியே.
ஆமாம், தண்ணி ஊற்றியாச்சு, அது மேலே வச்சாச்சு.
நல்லா பாருங்க, நல்லா அது பாயில் ஆகி முடிக்கணும் ஃபஸ்ட்.
ஸோ இது பார்த்திங்கன்னா இப்போ வெந்துருச்சு நல்லா. நம்ம எடுத்து வச்சுக்கலாம் வெளியே. இதிலே வந்து நான் பருப்பும் இப்போ வேக வச்சுக்க போகிறேன். இதில் பாசி பருப்பு போட்டிருக்கேன் நான் கொஞ்சோண்டு. ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள், கொஞ்சமாக ஜீரகம், கொஞ்சம் பெருங்காயத்தூள். இப்போ நம்ம இதை க்ளோஸ் பண்ணி வேக வச்சுக்கலாம். பாருங்கள், பருப்பு நல்லா வெந்துருச்சு. இது எல்லாமே முட்டைலாம் எவ்வளோ சூப்பராக வெந்திருக்குன்னு பாருங்கள். பருப்புமே நல்லா சூப்பராக வெந்துருச்சு. இந்த அகாரோ ஸ்டீம் மல்டி கெட்டில் வந்து எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இந்த ப்ராடக்ட் லிங்க் டீட்டெயில்ஸ் எல்லாமே கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நீங்களும் வாங்கி யூஸ் பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ வந்து ஒரு முழு தேங்காவை கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ நம்ம தேங்காய் பால் எடுத்துக்கலாம். இதில் வந்து ஒரு 3 ஏலக்காய் வந்துட்டு இதில் போட்டுக்கலாம். போட்டு ஃபஸ்ட்டு நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் தண்ணி ஊற்றி அரைச்சி ஃபில்டர் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு இந்த மாதிரி நல்லா நைஸாக அரைச்சிட்டு நம்ம தண்ணி ஊற்றி அரைச்சிக்கலாம். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம வந்து இதை ஃபில்டர் பண்ணிக்கலாம்.
ஸோ ரொம்ப ஈஸி ஆக்சுவலி ஆப்பமும் தேங்காய் பாலும் பண்ணுறது.
ஆமாம்,
மாவு மட்டும் பக்காவாக அரைச்சி வச்சுக்கிட்டிங்கன்னா போதும்.
இது அப்படியே நம்ம ஃபில்டர் பண்ணிக்கலாம். இப்போது இது ரொம்பவே ஈஸி தான். நாங்கள் வந்துட்டு ஜஸ்ட் சரி உங்களுக்கும் இது பண்ணலான்னு சொல்லிட்டு நாங்கள் வீடியோ போட்டிருக்கோம். நாங்கள் இது வந்து இதோட மெஷர்மெண்ட் என்னென்னா, 2.5 அழாக்கு வந்து இட்லி அரிசி, 2.5 அழாக்கு வந்து பச்சரிசி, அதுக்கப்புறம் ஒரு கை அளவு வந்து உளுந்து, அதுக்கப்புறம் கொஞ்சம் வெந்தயம் போட்டுக்கணும். இது நல்லா ஊற வச்சுட்டு ஒரு 4 மணி நேரம் 6 மணி நேரம் நல்லா ஊற வச்சுட்டு இது நம்ம கிரைண்டரில் மிக்சியில் போட்டு கூட நம்ம அரைச்சிக்கலாம். இது அதுக்கு அது இல்லாமல் நம்ம அரிசி இருக்கு, சாப்பாடு இருக்கு இல்லைங்களா, நம்ம அரைக்கும் போது வந்து சாதம் கொஞ்சம் போட்டு இது கூட சேர்த்து அரைச்சோம்னா நல்லா சாஃப்டாக வரும் ஆப்பம். இப்போ வந்து நம்ம ஆப்பம் ஊற்றிக்கலாம். ஒரு 1.5 கரண்டி மாவு ஊற்றிக்கலாம். அதில் ஊற்றிட்டு அப்படியே எடுத்து இப்படி சுற்றணும்.
ஸோ இதில் சுற்றுறது தான் டெக்னிக்கே. அதை சுத்த தெரிஞ்சிட்டாலே நீங்கள் சூப்பராக ஆப்பம் ஊற்றிக்கலாம்.
ஆமாம், அப்படியே வச்சுட்டு க்ளோஸ் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து ஹையில் இருக்கணும். ஒரு 2 நிமிஷம் கழித்து சிம்மில் வச்சுக்கோங்க. அப்போ தான் வந்து உள்ளே நல்லா வேகும். ஆப்பம் பாருங்கள், நல்லா சூப்பராக வந்திருக்கு.
மொறு மொறுன்னு வந்துருக்கு பாருங்கள். முன்னாடியே நாங்கள் கொஞ்சம் ஊற்றியும் வச்சுட்டோம்.
ஆமாம், சரி லேட் ஆகும்னு சொல்லிட்டு முன்னாடியே கொஞ்சம் கொஞ்சம் ஊற்றியே வச்சாச்சு.
ஸோ இப்போ எல்லாத்தையும் ஏன்னா யோகனா காணன்னு பார்க்குறீங்களா? கீழே இருக்கார் அவர்.
யோகன் கீழே இருக்காரு.
அம்மா கூட வந்து கீழே வந்து விளையாடிட்டு இருக்கான்.
ஆமாம்,
ஸோ அம்மா கீழே வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. ஏன்னா இங்கே இருந்தால் சும்மா இருக்க மாட்டான்னு சொல்லிட்டு இப்போ பெருக்கிலாம் துடைப்பாங்க. அதனால கீழே இருக்காரு. வந்தோம்னா காட்டுறேன் உங்களுக்கு.
இப்போ பெருக்கி தொடச்சாலும் ஒரு 5 நிமிஷத்தில் வந்து அவர் வந்து மறுபடியும் இதுவும் அழுக்காக்கிடுவார். அதனால கொஞ்ச நேரத்துக்கு வெளியே வச்சுருக்கோம் கீழே.
ஆமாம், வந்துடுவார் இப்போ. இப்போ உங்களுக்கு ஆப்பத்தை இது பண்ணிட்டு காமிக்கிறேன்.
ஆமாம்,
தேங்காய் பாலும் இங்கே வந்து ரெடி ஆகிடுச்சு பாருங்க. சூப்பராக
தேங்காய் பாலில் வந்து இப்போ நாங்கள் சர்க்கரை போட மாட்டோம். சாப்பிடும்போது தான் போட்டு சாப்பிடுவோம். ஏன்னா வந்து சர்க்கரை போட்டோம்னா அந்த நீத்து போயிடும். அதனால வந்து இப்போ போட மாட்டோம். சாப்பிடும்போது போட்டு சாப்பிட்டுக்கலாம்.
நீங்களும் அதே ஃபாலோ பண்ணுங்க. இன்னொன்று சக்கரை போட்டிங்கன்னா சீக்கிரமாக கெட்டும் போயிடும்.
ஆமாம் ஆமாம், ஒரு மாதிரி தண்ணியாக ஆகிடும்.
ஸோ நார்மல்.
அந்த மேலே வந்துட்டு ஒரு மாதிரி அந்த தண்ணி மட்டும் கீழே தனியாக நிற்கும், அந்த பால் மட்டும் தனியாக மேலே இருக்கும். அந்த மாதிரி ஆகிடும். அதனால் நீங்கள் சாப்பிடும்போது சர்க்கரை போட்டு சாப்பிட்டீங்கன்னா நல்லாயிருக்கும். இப்போ அப்படி யோகன் எங்கே போனீங்க?
எங்கப்பா போன இவ்வளோ நேரம்? யோகன் எங்கே போனீங்க? இங்கே பாரு, எங்கே போன?
ஆக்ஷன் சொல்லுப்பா. இது வேணுமா உனக்கு?
கேமரா, அது கேமரா.
என்னது இது?
கேமரா எங்க?
என்னடா அப்படி பார்த்துட்டு இருக்க? ஓகே, ஸோ வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய பிரேக்ஃபாஸ்ட் ரெடி. சிம்பிளான ஒரு vlog இது. ஆப்பம், தேங்காய் பால்.
அப்படியே பால், தேங்காய் பால் ஊற்றிட்டு சர்க்கரை வந்து மேலே தூவிக்கலாம். ஸோ அவ்வளோதான். இது அப்படியே நம்ம எடுத்து சாப்பிட வேண்டியது தான். யோகன் சாப்பிட்லாமா? நம்ம சாப்பிட்லாமா?
சாப்பிட்றியாப்பா? உனக்கு பாரு அங்கே வெஜிடபிள்ஸ்லாம் வேக வச்சு வச்சுருக்கோம். ஏய் துப்பாதரா. அவருக்கு வந்து ஸ்வீட்னஸ் வந்து ரொம்ப பிடிக்காது.
ஆமாம்,
காரமாக இருந்தால் தான் சாப்பிடுவார். அவருக்கு அதில் கொஞ்சம்
ஸ்பைசி ஸ்பைசி. ஃபஸ்ட்டு நம்ம எப்பயுமே ஒரு ரெண்டு வாய் ஊட்டினா அவன் சாப்பிட மாட்டான். ஃபஸ்ட்டு வாயை துப்ப தான் செய்வான். அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம கொடுத்தா தான் சாப்பிடுவாரே அவர். இந்தப்பா சாப்பிட்ருப்பா, டேஸ்ட்டு பார்க்க இப்போ சாப்பிட்ருவாரு.
சூப்பர்.
ஓகே,
ஸோ சூப்பரான இந்த vlog எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு எல்லாரும் கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள்.
கீழே கமெண்ட் பண்ணுங்க.
ஸோ எல்லாருக்குமே வந்து அட்வான்ஸ் ஹாப்பி நியூ இயர்
ஆமாம், சொல்லுங்க யோகன். Happy new year, advance happy new year சொல்லுங்க.
சொல்லுப்பா.
சொல்லுங்க, சொல்லு. ஐயா சிரிக்கிறாரு.
ஸோ உங்கள் எல்லாருக்குமே advance happy new year. So இந்த Recipe எப்படி இருந்துன்னு சொல்லிட்டு மறக்காம எங்களுக்கு கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள்.
Happy new year. கீழே கமெண்ட் பண்ணுங்க. யார் யாருக்கு இந்த ரெசிபி வந்து பிடிக்கும்னு சொல்லுங்க.
எஸ், ஸோ சூப்பரான இந்த வீடியோட அடுத்த வருஷம் நாங்கள் உங்களை வந்து மீட் பண்ணுறோம்.
ஆமாம், thank you so much.
So thank you so much.
Bye.